திருநாவுக்கரசு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அரிவாட்டாய நாயனார் விருந்து போடுறது. இங்கே பாருங்க, சிவபெருமானுக்கே சாப்பாடு போட்டவர் நம்ம அரிவாட்டாய நாயனார். விருந்துனா என்ன? விருந்துனா இப்போது எங்கள் மாமனார் வந்திருக்கார், எங்கள் சித்தப்பா வந்திருக்கார், எங்கள் பெரியப்பா வந்திருக்கார், நான் விருந்து போடுறேன். இதுக்கு பேர் விருந்து கிடையாது. அவர்கள் எல்லாம் சுற்றம். விருந்துனா புதுமைன்னு தமிழில் அர்த்தம். இப்போது தெருவில் யாருன்னே தெரியாதவங்களுக்கு விருந்து போடுறது தான், சாப்பாடு போடுறது தான் விருந்துன்னு பேர். ஒரு ஊரில் ஒரு கஞ்சனும் கஞ்சியும் அப்படி தானேங்க சொல்லணும். விருந்து போடுறதுக்கு அவங்களுக்கு இஷ்டமே இல்லை. ஆனால் ஊர் பழக்கம் கட்டுப்பாடு அப்படி விருந்து போடணும். என்ன பண்ணுவாங்களாம், சாப்பாடு செய்வாங்களாம். செஞ்சு நைட் அப்படியே பட்ட பகலில் 12 மணிக்கு அந்த புருஷன் வெளியே வருவானாம். வெளியே வந்து கதவை திறந்து சாப்பாடு தயார்னு சொல்லி சடார்னு கதவை மூடிடுவானாம். யாரும் உள்ளே வர முடியாது. உள்ளே அப்புறம் அவங்களே சாப்பிட்டுப்பாங்களாம். இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா. ஒரு நாள் அதே மாதிரி வெளியே வந்தான். வெளியே வந்து சாப்பாடு தயார்னு சொல்லிட்டு திடீர்னு கதவை சாத்திட்டான். அங்கே ஒருத்தன் உக்காந்துட்டு இருந்தவன் உள்ளே போகலான்னு பார்த்தா கதவை சாத்தின உடனே சரி இவனை விடக்கூடாதுன்னு பிடிச்சிக்கிட்டான். நாளைக்கு அடுத்த நாள் அவன் திரும்ப வெளியே வந்து கதவை திறந்து சாப்பிட்னா பாருங்க, உள்ளே ஓடிட்டான். உள்ளே வந்தோடனே அந்த மனைவி சரியான திட்டு, என்னையா பண்ணுற, வீட்டுக்கு வெளியே ஒருத்தன் நின்னதை கூட பார்க்காத என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, சரி இப்போ என்ன பண்ணுறது, ஒன்று பண்ணலாம், என்ன, நீ என்னைய அடிக்கிற மாதிரி அடி, நான் கத்துற மாதிரி கத்துறேன், அவன் எந்திரிச்சு ஓடிடுவான். ஏங்க இப்படி பண்ணால் யாராச்சும் உட்காருவாங்களா சாப்பிட்றதுக்கு? அந்த புருஷன் வந்து அந்த மனைவி முதுகில் அடிக்கிற மாதிரி அடித்தானாம். ஏன் உண்மையாலுமே அடித்தா அவள் திருப்பி அடிச்சு விடுவா. எப்படி நம்ம தாய்மார்கள்லாம் எப்படின்னு பார்த்துக்கோங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம தாய்மார்கள் கூட ஏதோ நல்லதாக இருப்பாங்க போல், இவங்க விருந்து போடுறதுக்கே யோசிக்கிறாங்க. விடுங்க. இப்போது அவன் அவங்க அடிக்கிற மாதிரி அடிக்க இந்த அம்மா அப்படியே கத்துற மாதிரி கத்துனாங்களாம். வெளியே வந்து பார்த்தா அங்கே உக்காந்துருந்தவனை காணோம். இப்போ சாப்பாடெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு உக்காந்துட்டாங்க. இப்போ அந்த மனைவி சொல்கிறா, நான் எப்படி கத்துறது, அந்த கணவன் சொல்கிறான், நான் எப்படி அடிக்கிற மாதிரி அடித்தேன் பார்த்தியா. அந்த மனைவி சொல்கிறா, நான் எப்படி கத்துற மாதிரி கத்துனேன் பார்த்தியா. அந்த உள்ளேருந்து இப்போ இன்னொரு ரூம்லேருந்து அவன் வந்து சொன்னான், நான் எப்படி போன மாதிரி உள்ளே ஒளிஞ்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, இப்போ சாப்பாடு போட்டு தானே ஆகணும். இப்படிலாம் பண்ணக்கூடாது. விருந்து எல்லாத்துக்கும் வயிறார சாப்பாடு போடணும், திரு அமுது செய்யணும். அடியார்கள் பெரிய புராணத்தில் பல பகுதி அன்னதானம் தானே. அரிவாட்டாயர் சிவபெருமானுக்கு சாப்பாடு போட்டார். இளையான்குடி மாறநாயனார் சொல்லவா வேணும். சிறுத்தொண்டர் என்ன என்ன என்னங்க நம்ம கலாச்சாரம் என்னங்க சொல்லி தருது அப்படிங்க. இதை நம்மெல்லாம் இந்த கலாச்சாரத்தை மட்டும் பின்பற்றோம்னா நம்ம இந்தியா என்றைக்கோ வல்லரசாயிருக்கும்.
இப்போ எல்லா பொக்கிஷத்தையும் பொட்டிக்குள்ளே பூட்டி வச்சுட்டு வேறு எதையோ நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். விடுங்க. அரிவாட்டாயர் வேளாள மரபில் பிறக்கிறார். இவர் கையில் ஒரு அருவாள் வச்சுருப்பார். அரிவாள்னு சொல்லணும். அந்த அரிவாளை வச்சு இந்த நெல்லெல்லாம் அறுவடை ஆச்சுன்னா அறுக்கிறதுக்கு வச்சுருக்கிற அந்த அரிவாள். வேளாளர் மரபு. பெரும் செல்வம் நிறையா இருக்குது. இவர் என்ன பண்ணுவாராம், சிவபெருமானுக்கு சம்பா சாதம், சம்பா சாதத்தோட மாவடு, கீரை. 40 வயசுக்கு மேலே கம்பல்சரி கீரை சாப்பிட்ணுங்க. சாப்பாட்டுக்கு கீரையை தொட்டு திங்கக்கூடாது, கீரைக்கு தான் சாப்பாடை தொட்டு திங்கணுமா. அப்படி கீரை, சம்பா சாதம், மாவடு மூணுத்தையும் எடுத்து சிவபெருமானுக்கு தினமும் கொடுப்பார். இதுதான் அவர் குறிக்கோள். கொஞ்ச நாள் போகுது, செல்வம் குறையுது. யாருனால? சிவபெருமானால தான். இளையான்குடி மாறநாயனார் ஞாபகம் இருக்கா? குங்கிலிய கலய நாயனார் ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி செல்வம் குறையுது சிவபெருமானால். இப்போது அவர் கூலி வேலைக்கு போகிறாரு. கூலி வேலைக்கு போனால் ஒரு சில பேர் சென்னல் கொடுப்பாங்க, ஒரு சில பேர் கார்னல் கொடுப்பாங்க. கார்னல் கொஞ்சம் மட்டம், சென்னல் கொஞ்சம் உயர்வு. இவர் ஒரு குறிக்கோளை உண்டாக்குகிறார். சென்னல் கிடச்சா சிவபெருமானுக்கு கொடுக்கணும், கார்னல் கொடுத்தா கிடச்சா இவங்க சாப்பிட்டுக்கணும். இப்படி வர கூலிக்காரன் பூரா சென்னல்லாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? பசி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டுமா, சிவபெருமான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பார்ல, நம்ம ஆளு தானே. ஆஹா, இவர் அரிவாட்டாய நாயனார் அட்ஜஸ்டே இல்லை, பூரா சிவபெருமானுக்கு தான். வீட்டில் இவரும் இவர் மனைவியும் பட்னி. ஒரு நாள் அந்த சென்னலை எடுத்துட்டு சிவபெருமானுக்கு காணிக்கை, அது பிரசாதத்துக்காக எடுத்துகிட்டு போகிறார், வைக்கிற சாப்பாடுக்காக எடுத்துகிட்டு போகிறார். கையில் சென்னல், மாவடு, கீரை எடுத்துகிட்டு போனாரா, கால் தடுக்கி விட்டுருச்சு, உழுக போகிறார். மனைவி ஓடி வந்து இவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே இவர் உழுகலை, இவர் கையில் இருந்த அந்த சென்னல், கீரை, மாவடு மூணும் கொட்டி நிலத்துல பிளவு, அந்த பிளவுக்குள்ளே விழுந்துருச்சு. ஐயோ, இவர் கதறார், துடிக்கிறார், பெருமானே இப்படி ஆயிடுச்சே, சிவபெருமானே உனக்கு வச்சிருந்த சாப்பாடு இப்படி கீழே போயிடுச்சே, என் குறிக்கோளில் நான் தவறிட்டேன், இன்னைக்கு சிவபெருமானுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, என் குறிக்கோளில் நான் தவறிட்டேன், அவ்வளோதான், அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்கக்கூடாது. முன்னாடி மனத்தில் வலிமை இருந்துச்சு, உடல் பட்னியாக இருந்துச்சு, உடம்பு வீக்காக இருந்துச்சு. இப்போது மனமும் தளர்ந்துருச்சு, உடம்பும் தளர்ந்துருச்சு. அதாவதுங்க, மனம் உறுதியாக இருந்தால் உடல் எவ்வளவு தளர்ந்திருந்தாலும் தாங்கிக்கலாம். மனம் தளர்ந்துருந்துச்சுன்னா உடம்பு உடனே தளர்ந்துடும். டாக்டர்கிட்ட போகிறோன்னே உங்களுக்கு ஒரு வியாதின்னு உடனே சொல்லிட்டா ஐயையோ வியாதியான்னு அப்படியே உக்காந்துடுறாங்க. அந்த மாதிரி தாங்க மைண்டு, நம்ம மைண்ட் செட்டு தான் எல்லாம். சிவபெருமானே இப்படி ஆயிடுச்சுன்னு கதறார், துடிக்கிறார். நான் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு கையில் அந்த அரிவாள் எடுத்தார்ல, கரகரன்னு அறுக்க போனார். 2 சுற்று 3 சுற்று தாண்டிச்சு, அவ்வளோதான். 4 சுற்றை தாண்டாது. ஆல்ரெடி பட்டினி, உடம்பெல்லாம் அவ்வளோ சோர்வாக இருக்குது. சிவபெருமான் பார்த்தார், நில்லு அப்பனே, நிறுத்து நிறுத்து நிறுத்து, நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன், எப்படி நீ சாப்பிடுவ, எல்லா சாப்பாடும் அந்த பிளவுக்குள்ளே விழுந்துருச்சே. அந்த பிளவுக்குள்ளேருந்து ஒரு கை வந்துச்சு, பூமிக்குள்ளே இருந்து ஒரு கை வந்து இவர் கையை பிடிச்சிக்கிச்சு. நான் சொல்கிறத கேளு, நம்பு, என்னைய நம்பு, இங்கே பாரு நான் மாவடுவை கடிக்கிறேன்னு கடிக்கிற சத்தம் கடக் முடக். மாவடுவை கடிச்சு பார்த்தாலாம் தெரியும் அதுக்கு ரொம்ப பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கணுமாங்க. இப்போது நம்ம பல்லெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது தெரியுமா? பல்லில் சின்ன ஒரு கடுக்கு முளைச்சிருச்சு, கடுக்கு சிக்கிருச்சு, ஒரு மிளகு சிக்கிருச்சு. அதை எடுக்கிறேங்கிற பேரில் அங்கே நோண்டி இங்கே நோண்டி எடுத்தால் மிளகு அப்படியே இருக்குது, பல்லு வந்துடுது, அப்படி இருக்குது. அரிவாட்டாய நாயனாராக சிவபெருமான் பிடிச்சிட்டாரு. பிடிச்சி இந்தாரு நாங்கள் மாவடுவை கடிக்கிறேன், அப்பாடா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது இவருக்கு. சிவபெருமான் சாப்பிட்டாரு. அப்படியே நிமிர்ந்து இவருடைய பட்டினி எல்லாமே அந்த பசி மயக்கம் எல்லாமே போகுது. நிமிர்ந்து பார்த்தா சிவபெருமான் அம்பாளோட காட்சி தரார். ஏன் அம்பாளோட காட்சி தந்தார்? நீ உன் மனைவியோட சேர்ந்து தானே தொண்டு பண்ண. இளையான்குடி மாற நாயனாருக்கு, இளையான்குடி மாற நாயனாரும் அவருடைய மனைவி சேர்ந்து தொண்டு பண்ணாங்க. சிறு தொண்டருக்கு சிறு தொண்டர் அவருடைய மனைவி குழந்தை, அவருடைய குழந்தைய அறிஞ்சு போட்டார்ல, அவருடைய குழந்தைய சீராள தேவர் அவரும் தொண்டு செய்தாரா இல்லையா? அதனால முருகனோட காட்சி. கண்ணப்ப நாயனார் அவர் மட்டும் தொண்டு செஞ்சார், அதனால சிவபெருமான் மட்டும் வந்து காட்சி கொடுத்தார். அந்த மாதிரி திருநீலகண்டர் அவரும் அவர் மனைவி, அந்த மாதிரி இதே மாதிரி அரிவாட்டாயருக்கும் அம்பாளோட சிவபெருமான் காட்சி கொடுத்தார். நீ இதுக்கப்புறம் உன் மனைவியோடு சேர்ந்து நம்ம கைலாய லோகத்தில் வந்து வாழ்வாய் என்று சிவபெருமான் அவர்கள் 2 பேர்த்துக்கும் மோட்சம் கொடுத்தார். தை மாதம் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது இன்றைய நாள், இன்னைக்கு தான் அரிவாட்டாய நாயனார் மோட்சத்தை பெற்றார். தாயனார் என்று இவருக்கு பெயர். கையில் அரிவாளை வைத்து இருந்ததால் அரிவாட்டாயர் என்று இவருக்கு பெயர். திருநாவுக்கரசு பெரிய புராணம் நம்மளுக்கு எவ்வளவோ வழிகளை சொல்லுதுங்க. இதெல்லாம் பின்பற்றினீங்கன்னா நம்ம பாரதம் செழித்து செழுமையாக வளம் பெறும். நம்ம இந்தியா எங்கேயோ போயிருங்க. இதை எல்லாத்துக்கும் பகிரவும், எல்லாத்துக்கும் நம் சைவ நெறியை பரப்பவும், எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, வையகமும் துயர்தீர்கவே, வையகமும் துயர்தீர்கவே, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்னும் கூற்றை முன்பணித்து என் குருநாதர் ஞானசம்பந்த பிள்ளையார் பொற்பாதங்களை வணங்கி பக்தி சுவைநனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று சேக்கிழாரை வணங்கி இந்த பதிப்பை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். திருநாவுக்கரசு.